எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். காடுவெட்டியில் பிப்ரவரி 1 அன்னைக்கு மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய சிலை திறப்பு விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக சார்ந்தவர்களை தம்பி கனலரசன் அவர்கள் வந்து அழைச்சிருந்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று சிவசங்கர் அவர்கள் வந்து திமுக அமைச்சர் வந்திருந்தார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய ஒட்டுமொத்த வன்னிய உணர்வாளர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினரும் திமுக ஒழிக, திமுகவுக்கு 10.5% கொடுக்க துப்பு கிடையாது, சட்டமன்றத்திலேயே வந்து வன்னியர்களுக்கு 10.5% ஏன் அப்படின்னு கேள்வி கேட்ட சிவசங்கரை கூப்பிட்டு ஏன் சிலை திறப்பு விழா நடத்தணும் அப்படின்ற பலவிதமான கோஷங்கள் வந்து அங்கே நேரடியாகவே எழுப்பப்பட்டது. வந்த ஓரிரு நிமிடங்களிலே வந்து தெரிச்சுக்கிட்டு சிவசங்கர் அவர்கள் ஓடிட்டார். இது நடந்தது அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். இந்த விஷயத்தில் 3 வன்னியர்கள் வந்து இன்னைக்கு வெடியர் காலையில் வந்து காடுவெட்டியில் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? புரியுதுங்களா? காடுவெட்டியை சார்ந்த வன்னியர்கள் அன்புமணி, சீனு, சிங்காரம் அப்படின்னு சொல்லப்படும் 3 வன்னிய இளைஞர்களை வந்து திமுக ஒழிக அப்படின்னு கோஷம் போட்டாங்க, சிவசங்கருக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோஷம் போட்டாங்க அப்படின்னு அவர்கள் மீது வழக்கு தொடுத்து இன்னைக்கு காவல்துறை வந்து அவர்களை கைது பண்ணியிருக்கு. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய உணர்வாளர்களும் இதை நாம் எதிர்க்கணுமா எதிர்க்கக்கூடாதான்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? 3.5 வருடமாக வன்னியர்களுக்கு 10.5% எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு இருக்கிற திமுக ஒழிகன்னு சொல்லக்கூடாது. நாம திமுக கிட்ட வன்னியர்களுடைய இன அழிப்புக்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாதா? வன்னியர்களுடைய அடுத்த தலைமுறையாக நிற்கிற இளைய தலைமுறைக்கு அதிகாரம் பெற முடியாத ஒரு இடத்துக்கு 10.5% தடுத்தது திமுக அப்படின்னு வன்னியர்கள் நாம சொல்லக்கூடாதா? நான் கேட்குறேன். இப்படியாப்பட்ட கோஷங்கள் எல்லாம் நம்மளுடைய மாவீரன் ஜெயகுரு அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுப்புனதுக்கு நம் மீது வழக்கு தொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணுறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னிய உணர்வாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நாம கேள்வி கேட்கணுமா கூடாதான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை நம்ம கேள்விப்பட்ட உடனே நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருது. திமுக என்ன வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி விஷயத்தை பண்ணிக்கிட்டு திரியிறாங்களா? நீங்கள்லாம் உத்தமர்களா? நான் கேட்குறேன். வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்க துப்பு இல்லாத திமுக வன்னிய இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணுற ஒரு இடத்துல வந்து காவல்துறையை ஏவி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான இப்படியாப்பட்ட ஒரு விஷயங்களை பண்ணுறீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும். திமுக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடோ இல்லையோ வன்னியர்களுக்கு மிகப்பெரிய கேடுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புகிறேன். புரியுதுங்களா? மாவீரன் ஜெயகுரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் போனதுனால எவன் எவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது கையை வைக்கிறான் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே மீண்டும் மீண்டும் வந்து புரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? காடுவெட்டியில சிவசங்கர் அவர்களை கூப்பிட்டு வச்சு வந்து தம்பி கண்ணலரசன் அவர்கள் வந்து சிலை திறந்தார்ல, இப்போ 3 வன்னியர்கள் அதே காடுவெட்டியில கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அந்த விஷயத்துக்கு தம்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குரல் கொடுக்கிறார் அப்படின்னு நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். புரியுதுங்களா? இதெல்லாம் மிக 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 அற்பத்தனமான வந்து பார்த்தீங்கன்னா அரசியல். வன்னியர்களை குறிவைத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் ஈடுபடுறதெல்லாம் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கண்டனமாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கார்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.